சட்டமன்றத்தில் நிறைவேற்றக்கூடிய மசோதாவுக்கு ஆளுநர் ஒப்புதல் தொடர்பான வழக்குல உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்திருக்காங்க சார். காலக்கெடுன்றது நான் எங்களால விதிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜனாதிபதி கவர்னருக்கும் அறிவுறுத்தல் மட்டுமே கொடுக்க முடியும் அப்படின்னு இருக்காங்களே, உங்களுக்கு கருத்து என்ன சார்?
சார், இது நான் மறுபடியும் வந்து என்ன ஒண்ணுன்னா சார், இது வந்து மக்களுக்கு வந்து நினைவூட்ட விரும்புறேன். இப்ப சமீபத்துல வந்து ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா வந்து இந்த டிவி டிபேட்ல வந்து பார்த்தா, நாங்க கொடுத்த மசோதாக்கள் எல்லாமே படிப்பு சம்பந்தப்பட்டது, யூனிவர்சிட்டி சம்பந்தப்பட்டது, இதற்கு கவர்னர் ஒப்புதல் அளிக்கவில்லை, இதை வந்து முன்னாடி வைக்கிறாங்க. ஆனா எலெக்ஷன்ல இவங்க எதிர்கட்சியா இருக்கும் போது கொடுத்த வாக்குறுதிகள் என்னன்னா, சிறையில வந்து பல ஆண்டு காலமாக இருக்கிற பயங்கரவாதிகளை விடுவிக்கிறோம்னு சொல்லி வந்து சொன்னாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்த உடனே அந்த பயங்கரவாதிகளை இவங்களை விடுவிக்கல. அப்ப இவங்களுக்கு என்ன பண்றாங்கன்னா, சில அமைப்புகள் அவங்க மேல வந்து ப்ரெஷரை போடுறாங்க. சார், ஒரு விஷயத்த மட்டும் நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், மக்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கணும். இதை எதனால இந்த இது வந்ததுன்னா, இது நான் இந்த விஷயத்துக்கு போறதுக்கு முன்னாடி சமீபத்துல வந்து ராஜீவ், நம்ம முன்னாள் பிரைம் மினிஸ்டர் ராஜீவ் காந்தி வந்து படுகொலை செய்யப்பட்டு அந்த வழக்குல எத்தனை பேர் உள்ள போனாங்கன்னு தெரியும். இன்னைக்கு அவங்க பிள்ளைகள்லாம் வந்து பார்க்க போனா எல்லாம் ஃபாரின் சிட்டிசன் ஆயிட்டாங்க, படிப்பு அங்க வந்து படிச்சாங்க. ஆனா அவங்க வந்து என்ன பண்ணாங்க, விடுவிக்கவும் பட்டாங்க. ஏன்னா வந்து சிறப்பு tamilnadu வந்து அரசாங்கம் வந்து சிறப்பு அவங்களுடைய அதிகாரத்துல வந்து கொண்டு வந்து அவங்களை விடுவிச்சாங்க. அப்ப அவங்கள விடுவிக்கிறதுக்கு முன்ன அப்பயே வந்து ஒரு வீடியோ போட்டேன், இதை தயவு செய்து பண்ணாதீங்க, மத்த கைதிகளுக்கும் இது பொருந்தும்னு சொல்லி நான் அந்த இடத்துல ஒரு வந்து பதிவு போட்டேன். அப்போ இருபத்தஞ்சு முப்பது வருஷமா வந்து இருந்தா அவங்களுக்கு விடுதலை கிடைக்கும் போது உள்ள இருக்கிற இந்த இவங்க பயங்கரவாதிகளா இருக்கலாம், இல்ல இருபத்தஞ்சு முப்பது வருஷமா வந்து அவங்க வந்து தண்டனை அனுபவிச்சுட்டாங்க சார். அப்போ அவங்க வந்து என்னை விடுவிக்குங்கன்னு சொல்றது வந்து நியாயம் ஒண்ணு இருக்குது இல்ல, நான் நியாயமா சொல்றேன். நான் அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து அந்த என்ன சொல்றேன்னா வந்து ஜாதியும் மதத்தையும் கொண்டு வர விருப்பப்படலை. தவறு செய்தவன் அது முஸ்லீமா இருக்கட்டும், கிறிஸ்டினா இருக்கட்டும், இந்துவா இருக்கட்டும், யாராவனா இருக்கட்டும், இருபத்தஞ்சு முப்பது வருஷமா வந்து அவங்க இருந்துக்கிறாங்கன்னா அதை வந்து என்ன பண்ணணும்னா நியாயமான முறையில, ஏன்னா பாதிப்பு அடையாம வந்து உண்மையிலே சிறைச்சாலைக்குள்ள இருக்கணும்னா விடுவிக்கணும் தான் என் கோரிக்கை. ஏன்னா அதுக்கு உதாரணமா இந்த தமிழக அரசாங்கம் இருந்துச்சு. அப்ப இந்த மசோதாவை என்ன பண்றாங்க, கவர்னருக்கு அனுப்பும் போது கவர்னர் என்ன பண்றாரு, ஒரு ஐம்பது அறுபது பேர்ல வந்து என்ன பண்றாரு, ஒரு முப்பது பேர் இருபது பேர் ரிலீஸ் பண்ணி மீதி முப்பது பேரை வந்து ரிலீஸ் பண்ணல. இவங்களுக்கு என்னன்னா இந்த தடவை எலெக்ஷன் வரதால வந்து இவங்க வந்து என்ன பண்ணணும்னா எதிர்கட்சி அவங்க கூட்டணி கட்சிகளுக்கு பதில் சொல்லி ஆகணும். அப்ப இந்த மசோதாவை போடும் போது கவர்னர் வந்து ஒரு படிச்சவர், ஒரு ஐஏஎஸ், அவருக்கு தெரியும். அவர் அந்த மசோதாவை என்ன பண்றாருன்னா வந்து கிடங்குல போட்டதா வந்து ஆளுங்கட்சி சொல்லுது. அப்போ வந்து இப்படியே இருக்கிறதால அவங்க என்ன பண்றாங்க, வழக்கு தொடர்றாங்க சுப்ரீம் கோர்ட்ல. SupremeCourt என்ன சொல்லுதுன்னா, ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்ட மசோதாவை அதாவது கவர்னர் நடவடிக்கை எடுக்கலன்னா சுப்ரீம் கோர்ட்டே தலையிடும் சொல்லி அதுக்கு ஒரு உத்தரவு போட்டாங்க. அந்த உத்தரவுக்கு பதில் தான் என்ன பண்ணாங்க, நம்ம வந்து வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து ஜனாதிபதி வந்து பதினாலு கேள்விகள் வந்து கேட்கறாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு. ஏன்னா நீங்க உத்தரவு போட்டீங்கன்னா வந்து அப்ப நாங்க யாருன்னு கேட்ட அந்த நியாயமான இதுக்காக ஐந்து தலைவு தனி நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச் அமைக்கிறாங்க. அப்ப ஐந்து நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச் என்ன சொல்றாங்கன்னா, இந்த உத்தரவுக்கு தடை போடுறாங்க. அதாவது என்ன ஒண்ணா வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு கவர்னரையும் பிரசிடென்ட்டையும் வந்து வந்து அவங்க உத்தரவு போட முடியாது. அதே நேரத்துல அந்த கவர்னர், இது மக்களுக்கு புரியறதுக்காக நான் சொல்றேன், இந்த சட்டத்துக்குள்ளெல்லாம் போய் இந்த செக்ஷன் அந்த செக்ஷன்லாம் நான் குழப்பப்பட விரும்பல. அப்போ ஒரு கவர்னருக்கு அனுப்பும் போது அந்த மசோதாவை என்ன பண்ணுனா, ஒண்ணு அதை ஆதரிக்கணும், இல்ல நிராகரிக்கணும், அதற்கு விளக்கம் கொடுக்க வேண்டும். ஒருவேளை அந்த மசோதா ஜனாதிபதிக்கு போட்டாங்கன்னா அதற்கு கால நிர்ணயம் செய்ய முடியாது. மக்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப இது யாருக்கு வந்து அதிர்ச்சி ஆயிடுச்சுன்னா, திமுக வந்து என்னன்னா இதுக்கு முன்னாடி SupremeCourt போட்ட உத்தரவுக்கு எந்த அளவு இனிப்பெல்லாம் வழங்கி கூட்டணி கட்சிகள்லாம் எந்த அளவு சந்தோஷப்பட்டாங்களோ அவங்க எண்ணத்துல மண்ணள்ளி போட்டுறாங்க. புரியுதுங்களா? இது மறுபடியும் சொல்றேன், கவர்னர் வந்து இந்த வந்து ஆட்சி எந்த ஆட்சிக்கும் வந்து எதிரானவர்கள் அல்ல. ஆனா அவங்களும் சட்டத்துக்கு உட்பட்டவர்கள். எதை வந்து நீ வந்து வந்து அக்செப்ட் பண்ணணும், இதை அக்செப்ட் பண்ணக்கூடாதுன்னு ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் அந்த இடத்துல படிச்சு காட்டணும்னு நினைக்கிறேன். அதாவது என்ன வந்து சொன்னாங்கன்னா, அரசியல் அமைப்பு சட்டம் இருநூறாவது பிரிவின் கீழ் கவர்னர் ஒப்புதல் இல்லாமல் மாநில சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வர முடியாது. நல்லா புரிஞ்சுங்க. ரெண்டாவது விஷயம், கவர்னர் சட்டம் இயற்றும் பணியை வேறு எந்த அரசியல் அமைப்பு அதிகாரம் மாற்றம் செய்ய முடியாது. எந்த வகையிலும் ஜனாதிபதியும் கவர்னரையும் அரசியல் அமைப்பு அதிகாரங்கள் உத்தரவுகளை மாற்ற முடியாது. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ என்ன ஆச்சுன்னா, இவங்க இவங்க என்னன்னா ஒரு கவர்னரை பொம்மை ஆட்டம் வந்து இவங்க வந்து என்ன பண்ணாங்க, இவங்க அசைவுக்கெல்லாம் ஆடணும்னு சொல்லி இந்த திராவிட மாடல் கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து என்னென்னவோ பண்ணாங்க. இவங்க சொன்ன விஷயத்துக்கே நான் வரேன். வாய்மை வென்றது, தர்மம் வென்றது. என்ன சொல்றீங்க? தர்மம் வென்றது. இப்போ என்ன ஒன்னா, கீழே விழுந்தாலும் இந்த மீசையில மண்ணு ஒட்டாத மாதிரி சிரிச்சுக்கிட்டு கட்சி பெத்து நம்ம தொடச்சிக்கணும். இதுதான் நம்ம வந்து பண்ணணும். இதை தான் நேற்று இருக்கிற இந்த வே இந்த சில வேசி சில வேசி ஊடகங்கள்ல டிபேட்லாம் வச்சாங்க. ஐயோ கிடையவே கிடையாது, இது உத்தரவு இல்லை, இது அவங்க ஒப்பீனியன். ஒப்பீனியன் வேற, உத்தரவு வேற. நானும் வந்து ஒத்துக்கணும் சார், மக்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு யாருக்கு செவுள் அடி உழுந்ததுன்னு சொல்லி. இந்த உத்தரவு பிறப்பி பிறப்பித்த அந்த ஐந்து பெஞ்ச் கொண்ட நீதிபதிகளுக்கு என்னுடைய ராயல் சல்யூட்.